போராடிக் கொண்டிருக்கின்றோம். வக்பு சட்டத்தை பற்றி விரிவாக பேசக்கூடிய ஆற்றல் படைத்த எங்கள் துணை பொதுச் நான் முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே வரலாறுகளை விடுதலை சிறுத்தைகள் பேசுகின்ற வரலாறுகளை புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை திறப்பதற்கு நாங்கள் அதற்கு இசைவு தந்திருக்கின்றோம். அதே போல மணிமண்டபத்திலே அம்பேத்கரை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற காரணியை யுத்தியை எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழக முதல்வரிடத்திலும் தமிழகத்தினுடைய துணை முதல்வரிடத்திலும் இங்கே உந்துதல் செய்கிறார் என்று சொன்னால், நாட்டில் சனாதன சக்திகளை எதிர்ப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் எந்த தியாகத்தையும் செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அரசியல் எங்களுக்கு அப்புறம்தான். ஆனால் மக்களின் எழுச்சியும் மக்களின் பாதுகாப்பும் நாட்டின் அரசியல் தன்மையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்பதற்கு மதச்சார்பின்மை எங்களுக்கு தேவைப்படுகிறது. நாட்டில் ஒவ்வொருவரும் விடுதலை சிறுத்தையை நோக்கி இன்றைக்கு அடிதிரட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எழுச்சி தமிழர் அவர்களுடைய செயல் திட்டங்களை அனைத்து அரசியல் கட்சிகளும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விடுதலை சிறுத்தையை விளக்குவதற்கு இங்கே துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு மாபெரும் பேரியக்கம், ஒரு வரலாற்று பேரியக்கம். இந்த வரலாற்று பேரியக்கத்திற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் திசை மொழிகள் திசை வழியிலே இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். ஆற்றலும் வல்லமையும் வாய்ந்த அரசியல் தலைவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய விளிம்பு நிலை மக்களாயிருக்கக்கூடிய என் சமூகத்தை இன்றைக்கு அரசியல் படுத்தியிருக்கின்றார் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த மேடையிலே எதிரே அமர்ந்திருக்கின்ற ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்ற தோழர்களே, பொதுமக்களே, நீங்கள் எழுச்சி தமிழருடைய அரசியலை மையப்படுத்துங்கள். இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்கு தேசத்தந்தை புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியில் இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு, இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்கு, சிறுபான்மை சமூகமான கிறிஸ்தவர்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் இருக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்றோம். மாண்புமிகு தலைவர் எழுச்சி தமிழருடைய தம்பிகள் நாங்கள் இருக்கின்றோம் என்று கூறி, இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும், எதிர்காலமும் அதிகாரமும் எங்கள் எழுச்சி தமிழர் திசை காட்டும் வழியே விடுதலை சிறுத்தைகளுடைய தமிழ்நாடு சிறந்து விளங்கும் என்று கூறி வாய்ப்பளித்த நல்வுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அண்ணனின் குரல் கேட்பதற்கு மிக்க ஆர்வமாக இருக்கிறோம். எங்களுடைய அழைப்பினை ஏற்று எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் அண்ணனை எவ்வளோ நெருக்கடி இருந்ததோ, ஆனால் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அண்ணனுக்கு அம்பத்தூர் தொகுதியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் நீங்கள்லாம் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அண்ணன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
ஹலோ, கூகுள் மேப் அனுப்பிச்சிருப்பார்.
தொகுதியின் சார்பாக சால்வு.
கூகுள் மேப் அனுப்பிச்சிருப்பார், ஏரியா மேப். நேராக நேராக அண்ணா நகர் திரும்பணும்.
இல்லை, மாவட்டம் தான் சொன்னார், இல்லை அண்ணன் பேசுங்க. நம்ம கட்சியினுடைய ஆற்றல் மிகு இந்த இந்த மீட்டிங்க்கு நான் என்னைக்கு ஆரம்பிச்சேனோ அன்னையிலேருந்து நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அதுக்கெல்லாம் அவர் பாவம் எனக்கு ஒத்துழைச்சி பக்கபலமாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மன்னன் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு எல்லாம் வழி காட்டினார்.
ஒரே மெயின் ரோடு திரும்பணும்ல, அண்ணா நகர். அது நேராக ரோட்டில் திரும்பினா ஆப்போசிட் ஆப்போசிட் எது ஆ பிரிட்ஜ் ரோடு நேராக ரோடு திரும்ப அப்படின்னா அப்படி முக முகப்பேர் போகிற ரோடு அந்த ஆமாம் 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 அந்த மாதிரி ரோட்டில் போகும்.
ஆற்றல் மிகு அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு தம்பி பிரகாஷ் சால்வை அணிவிப்பார்.
நான் என் கூட நான் தனியாக தான் போனேன். என் கூட இவர் வந்து இவர் எம்ஜிஆர் அவர் வந்து முத்தப்பா வரல, அவர் எங்கேயும் போயிட்டு வரேன்ட்டாரு.
சகாய தோழர் சால்வை அணிவிப்பார் மாவட்ட செயலாளர்.
தெரியல, அவர் போய் எங்கேயும் வேற பார்த்துட்டு வரேன்ட்டாரு.
வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக திருச்சியிலே வருகின்ற ஜூன் பதினாலாம் தேதி நடத்துகின்ற பேரணி, இந்த ரெண்டையும் விளக்கி பேசக்கூடிய ஒரு பொதுக்கூட்டமாக முன்னெடுத்திருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் மன்னன் அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் அருள் சவுதி அவர்களே, பேரறிவாளன் அவர்களே, ரூதர் கார்த்திக் அவர்களே, ரூபேஷ் அவர்களே, தோழர் ராவண சங்கு அவர்களே, ஆ மணி அவர்களே, அம்பே தேவா அவர்களே, பி எஸ் குமார் அவர்களே, ஏ பி இப்ராஹிம் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கோட்டி அவர்களே, அமைந்தகரை சரவணன் அவர்களே, இந்த நிகழ்விலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் தேவஞான முதல்வன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்து உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்களே, இந்திய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கருணாநிதி அவர்களே, சிபிஎம் உடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் எம் ராமகிருஷ்ணன் அவர்களே, காங்கிரசுடைய மாவட்ட பொருளாளர் எஸ்.
அயோக்கியத்தனம், எப்படிப்பட்ட பிரதமர் இந்த நாட்டில் இருக்கிறார், அத்தனையும் நாடகம். இதை அம்பலப்படுத்துவதற்கு விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு இந்த களத்திலே சமரசம் இல்லாமல் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நீ வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை எதிராக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஜூன் பதினேழு பதினாலாம் தேதி திருச்சியிலே நடத்துகிறார்கள். வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிரான போராட்டம் என்பது இஸ்லாமியர்கள் போராடுகிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர் அல்லாத ஒரு இயக்கம் பத்து லட்சம் மக்களை திரட்டி திருச்சியிலே நடத்துகிறோம் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் தான், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையில் தான் நடக்கப் போகின்றது. நாம் அத்தனை பேரும் திரட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. யாரு யார் செய்கிறார்களோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகள் செய்வோம். யாருக்காகவும் காத்திருக்க மாட்டோம். முன்களத்திலே முன்கள போராளிகளாக விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சி இந்த களத்திலே நாங்கள் நிற்போம், சமரசம் இல்லாமல் நிற்போம். ஆர் எஸ் எஸ் போன்ற பயங்கரவாத இயக்கம், பாஜக போன்ற இயக்கங்கள் எல்லாம் நீங்கள் ஆயுதங்களோடு நின்றாலும் நாங்கள் நிராயுத பணியாக நிற்பதற்கு காரணம் எங்கள் இருக்கின்ற ஒரே ஆயுதம்.
தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் பாவாணன் அவர்கள் சால்வை அறிவிக்கிறார். அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக அண்ணன் கோட்டி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். எழுபத்தி ஒன்பதாவது வட்டத்தின் சார்பாக வட்ட செயலாளர்கள் அருமை நண்பர்கள் வேலு சீமான் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். வணிகரணி மாநில துணை செயலாளர் அண்ணன் சா ஆறுமுகம் அவர்கள் அண்ணனுக்கு சால்வை அணிவிக்கிறார். அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக தொகுதி செயலர் இப்ராஹிம் அவர்கள் அண்ணனுக்கு சால்வை அணிவிக்கிறார். தொண்ணூறாவது வட்டத்தின் சார்பாக அன்பு வில்லிவாக்கம் பகுதியின் சார்பாக அக்கா செல்வி அவர்கள் அண்ணனுக்கு சால்வை அணிவிக்கிறார்.
சால்வை போட்ட தோழர்கள் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கீழே இறங்கிங்க.
சொல்லுமா.
போறீங்க பாருங்க, போறீங்க.